Welcome to our channel Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல நம்ம katchatheevu பிரச்சனையை பத்தி தான் பார்க்க போறோம். katchatheevu பிரச்சனை என்ன, கச்சத்தீவோட வரலாறு என்ன, katchatheevu வச்சு என்னென்ன அரசியல் முடிவுகள் எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு சீரீஸா பார்க்க போறோம். ஒரு சீரீஸா பார்க்கறதுனால மக்கள் கிட்ட ஈஸியா போய் சேரும் அப்படிங்கிறதுனால தான் அந்த மாதிரி பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோல நம்ம katchatheevu பிரச்சனையை பத்தி பார்க்கலாம் வாங்க. பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, katchatheevu அப்படின்ற ஒரு தீவை பற்றின பேரை வச்சு ஒரு பேச்சு இருந்துகிட்டே இருக்கு. இது ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா கச்சத்தீவை நாங்கள் மீட்டு தரோம் அப்படின்னு ஒருத்தரும், இன்னொரு சைடில் katchatheevu இவங்க தான் வந்து தார வாத்தாங்க, இவங்களுக்கு இதே தான் வேலை அப்படிங்கிற மாதிரி மாற்றி மாற்றி இந்த மாதிரியான பேச்சுக்களை வந்து நம்ம தேர்தல் சமயத்தில் கேட்டுட்டே இருக்கோம். katchatheevu பிரச்சனையை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்காதவங்க katchatheevu வந்து ஏதோ ஒரு புதையல் இருக்கு, அதனால தான் அதுக்காக மாற்றி மாற்றி இந்த இரண்டு நாடுகளும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தப்பான புரிதல் இருக்கு. கச்சத்தீவுனா முதல்ல என்ன, அது என்ன அவ்வளோ பெரிய தீவா, அதுக்கு என்ன வரலாறு இருக்கு அப்படின்ற வரலாற்று பின்னணியை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். காவிரி பிரச்சனை, முல்லை பெரியார் அணை பிரச்சனை, விவசாயிகள் பிரச்சனை, மதுவிலக்கு பிரச்சனைன்னு காலங்காலமா பல பிரச்சனைகளை வந்து நம்ம ஒரு பேசும் பொருளா தமிழ்நாட்டுல இருந்துட்டே இருக்கு. அப்படி ஒரு பேசும் பொருளா தான் இந்த katchatheevu பிரச்சனையுமே ரொம்ப நாளா இருந்துட்டு இருக்கு. இந்த katchatheevu ரொம்ப பெரிய தீவு போல, அதான் இங்க வந்து இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, அங்க நிறைய என்னெல்லாமோ இருக்கு அப்படின்னு நினைச்சு நினைப்பீங்க. ஆனா அதான் இல்ல, katchatheevu அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு சின்ன தீவு. கச்சத்தீவை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பாக் ஸ்ட்ரைட், தமிழ்ல பாக்கு நீரிணை அப்படின்னு சொல்லுவாங்க, அதை பத்தி தெரிஞ்சுக்கணும். இந்த பாக்கு நீரிணை இந்தியால இருக்கக்கூடிய தமிழ்நாடு அப்படின்ற மாநிலத்தையும் ஸ்ரீலங்கால இருக்கக்கூடிய யாழ்ப்பாணம் அப்படின்ற குடநாட்டையும் பிரிக்கிற ஒரு நீரிணை. இந்த நீரிணை எண்பத்தைஞ்சு மைல் நீளம் இருக்கும். இந்த நீரிணையில இருக்கக்கூடிய ஒரு சின்ன தீவு தான் katchatheevu. இந்த katchatheevu அப்படிங்கிறது ரொம்ப பெரிய தீவெல்லாம் இல்லைங்க. இந்த கச்சத்தீவோட katchatheevu மொத்தமாவே இருநூத்தி எண்பத்தஞ்சு ஏக்கர் தான். இதோட அதிகபட்ச நீளமே முந்நூறு மீட்டர் தான். இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரம் பகுதியிலிருந்து இரண்டரை மணி நேரத்திலையும், இலங்கையில நெடுந்தீவுல இருந்து ஒன்றரை மணி நேரத்திலையும் படகு பயணம் மூலமா வந்துடலாம். அப்படி இரண்டு நாடுகளுக்கும் ரொம்பவே பக்கத்துல இருக்கக்கூடிய தீவு தான் இந்த katchatheevu. இந்த கச்சத்தீவுல இப்போதைக்கு மனுஷங்க யாருமே வசிக்கிறது இல்லை. அப்போ இங்க என்னதான் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு சர்ச் தான் இருக்கு. அந்தோனியார் தேவாலயம் அப்படின்ற சர்ச் தான் இருக்கு. இந்த அந்தோனியார் தேவாலயத்தோட பின்னணி என்ன அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இருபதாம் நூற்றாண்டோட ஆரம்ப கட்டத்துல தொண்டி அப்படின்ற பகுதியில புதுப்பட்டினம் அப்படின்ற ஊரை சேர்ந்த சீனி குப்பன் இவரோட இவர் வந்து ஒரு தமிழ் மீனவர் அப்படின்றத கண்டிப்பா எல்லாருமே நோட் பண்ணணும். இவர் கட்டின கோயில் தான் இந்த அந்தோனியார் ஆலயம். இந்த அந்தோனியார் ஆலயத்துல வருஷ வருஷம் வந்து மார்ச் மாசம் ஒரு விழா நடக்கும். அந்த விழால இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழர்களும் சரி, இலங்கையில இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாருமே சேர்ந்து கலந்து அந்த வந்து விழாவை வந்து நடத்துறது ஒரு வழக்கமா இருந்துட்டு இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இலங்கையில நடந்த இன கலவரத்துக்கு அப்புறமா இந்த விழாவை வந்து நிறுத்தியிருக்காங்க பாதுகாப்பு காரணமா. அதுக்கப்புறமா இரண்டாயிரத்தி ரெண்டுல மறுபடியும் இந்த விழாவை வந்து நடத்தியிருக்காங்க. இந்த விழா இருபது வருஷம் கழிச்சு நடந்ததுனால தமிழகத்துல இருக்கக்கூடிய பக்தர்களுமே அந்த விழால கலந்துட்டு இருந்திருக்காங்க. நான் சின்ன வயசுல இருந்தே ஒரு நியூஸை வந்து கேட்டுட்டே இருந்திருக்கேன். அது என்ன நியூஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக மீனவர்கள் வந்து எல்லை தாண்டி சென்றதால் இலங்கை கடல் படையினர் வந்து சுட்டு கொன்னுட்டாங்க, அப்படி இல்லைன்னா கைது செய்யப்பட்டுட்டாங்க, இல்லைன்னா தமிழக மீனவர்களோட படகு கைப்பற்றப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல செய்திகளை வந்து நான் கேட்டிருக்கேன். இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு அடிப்படையான முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கச்சத்தீவோட எல்லை பிரச்சனை தான். ஒரே ஒரு சர்ச் இருக்கக்கூடிய இந்த தீவு கொடுத்ததுனாலயா இவ்வளோ பிரச்சனை, இந்த தீவை கொடுத்ததுனால எதுக்கு இவ்வளோ பிரச்சனை அப்படின்லாம் யோசிப்பீங்க. ஆனால் இது ரெண்டு நாட்டுக்குமே ஒரு சங்கமிக்கிற ஒரு அமைதி தீவா இருந்த இந்த தீவு எப்படி ஒரு எல்லை பிரச்சனையா மாறுச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லை பிரச்சனை தான் இருக்கிறதுலே வந்து ரொம்ப முக்கியமான பிரச்சனை. இந்த katchatheevu தான் இரண்டு நாட்டுக்கும் கடல் எல்லையா அமைஞ்சிருக்கு. katchatheevu பிரச்சனை அப்படிங்கிறது தமிழக மீனவர்களுக்கு நிகழப்பட்ட ஒரு அநியாயம் அப்படின்னே சொல்லலாம். பாக் ஸ்ட்ரெயிட், அதாங்க இந்த பாக்கு நீரிணை வந்து மீன் வளம் மிகுந்த பகுதி அப்படின்னே சொல்லலாம். இந்த பகுதியில இலங்கை மீனவர்களும் சரி தமிழக மீனவர்களும் சரி இரண்டு பேருமே மீன் பிடிச்சிட்டு தான் இருந்திருக்காங்க. எப்போ இந்திய அரசு ஆயிரத்தி எழுபத்தி நாலு மற்றும் எழுபத்தி ஆறு அந்த காலகட்டத்துல வந்து இந்த கச்சத்தீவை இலங்கை அரசுக்கு தாரவாத்து கொடுத்தாங்களோ அப்போ இந்த பிரச்சனை வந்து அதிகமாக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். இலங்கை அரசு வந்து இந்திய மீனவர்கள், குறிப்பா தமிழக மீனவர்கள் வந்து இங்க வந்து மீன் பிடிக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் போட்டாங்க. இந்த சட்டத்துக்கு அப்புறமா தான் பிரச்சனைகள் ஆரம்பிச்சிச்சு. இது எங்களோட எல்லை, இதுல தமிழக மீனவர்களாலும் சரி இந்திய மீனவர்கள் வந்து யாருமே வந்து மீன் பிடிக்க கூடாது அப்படின்ற சட்டத்தை வந்து போட்டாங்க. இங்க வந்து யார் வேணா வரலாம் போகலாம், ஆனா மீன் பிடிக்கிறதுக்கான உரிமை கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. அதை மீறி தமிழக மீனவர்கள் தெரிஞ்சோ தெரியாமலையோ மீன் பிடிச்சா சுட்டு கொல்ல கூட தயங்கல ஸ்ரீலங்கா அரசு. தமிழக மீனவர்கள் ஏங்க எல்லையை தாண்டி போறாங்க, எல்லையை தாண்டி போறதுனால தானங்க இவ்வளவு பிரச்சனை வருது, பேசாம எல்லைக்குள்ளேயே மீன் பிடிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் வரும். ஆனா அதுக்கு என்ன பதில் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லை பிடிக்கிறப்பவே வந்து இந்த தமிழக மீனவர்களுக்குள்ள மீன் ஏரியா, மீன் வளம் வந்து கம்மியான பகுதியாகவும் இலங்கை மீனவர்களுக்கு அதிகமான ஏரியாவும் தான் கொடுத்துருக்காங்க. இதனால தமிழக மீனவர்களோட வாழ்வாதாரம் பயங்கரமாவே பாதிக்கப்பட்டுச்சு. இதனால அவங்க எல்லையை தாண்டி போய் மீன் பிடிக்கிறதுக்கான கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டாங்க. அதனால அதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு இருந்துச்சு. தமிழக மீனவர்கள் மட்டும்தான் வந்து எல்லையை கிராஸ் பண்ணி போய் மீன் பிடிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதான் கிடையாது. இலங்கை மீனவர்களுமே எல்லையை தாண்டி வந்து மீன் பிடிக்கிறாங்க. அதுக்காக அவங்க கைது செய்யப்படுறதும் இருக்கு. ஆனா கொலை செய்யப்பட்டாங்களா அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இந்த katchatheevu தாரவாத்தத்தினால மிகவும் பாத பாதிக்கப்பட்டது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழக மீனவர்கள் தான். எல்லா செய்தி ஊடகங்களுமே வந்து தமிழக மீனவர்கள் கடல் எல்லை தாண்டி சென்றதால் இலங்கையோட கடற்படையினர் வந்து சுட்டு கொன்றாங்க அப்படின்னு சொல்லி தான் போடுறாங்களே தவிர யாருமே இந்திய மீனவர்கள் அப்படின்னு போடுறதில்ல. இதை இந்தியாவோட பிரச்சனை, இந்திய நாட்டோட பிரச்சனை அப்படின்னு பார்க்காம இதை வந்து தமிழ் மாநிலம் அப்படின்னு ஒரே ஒரு மாநிலத்தோட பிரச்சனையா பார்க்கறதுனால மட்டுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு எழுபத்தி ஆறுல நடந்த பிரச்சனை இப்போ வரைக்குமே தொடர்ந்துட்டு இருக்கு. இதுக்கு ஒரு தீர்வே இல்லாம இருந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுதான் katchatheevu பிரச்சனை. இந்த கச்சத்தீவோட வரலாறு என்ன, இது உண்மையாவே யாருக்கு சொந்தம், இதுல என்னென்ன அரசியல் முடிவுகள் எடுக்கப்பட்டுச்சு, எந்தெந்த கட்சி தலைவர்கள் இதுல ஈடுபட்டாங்க அப்படின்ற செய்திகளை தொடர்ந்து வர வீடியோக்கள்ல பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்வேதா. நன்றி, வணக்கம்.